நைன் கேரட்டில் நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோட எண்டில் இன்னொரு சர்ப்ரைஸும் உங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் தங்கம் கிட்டத்தட்ட gram eleven thousand five hundred கிட்ட போயிடுச்சுங்க. ஸோ that இந்த சுச்சுவேஷனில் மிடில் கிளாஸுக்கு கிடைச்ச பெஸ்ட்டு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த nine carat. So nine carat எந்தெந்த கடையில் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் அவைலபிளாக இருக்குங்க இன்றைக்கி கோயம்புத்தூரில். அதுவும் இல்லாமல் கேரட்லேண்ட், அதாவது டாடா ப்ராடக்ட் தானஸ், அங்கேயும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் சர சரவணா எலைட் சென்னை, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காயினாக வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு மிடில் கிளாஸாக இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வந்து நம்ம காயினாக வாங்கும்போது அது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆபரணங்கள் நமக்கு நீடடாக இருந்தால் மட்டும் வாங்கினா போதும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக காயின் வாங்கினா தான் உங்களுக்கு பெனிஃபிட்டு. இது கருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கருக்காது. பட் கலர் வந்து ஃபேடாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது அந்த மெட்டல் அலாய் அப்படிங்கிறது வந்து நிறைய நம்ம யூஸ் பண்ணியிருக்காங்க கண்டென்ட். ஸோ ஸ்லைட்லி கலர் வந்து வேரியண்ட் ஆகும். ஆனால் பட் பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா டியூரபிலிட்டி, உழைக்கக்கூடியது. இதில் அலாய் எல்லாமே சேர்த்துருக்கனால அது உழைக்கக்கூடியது. நம்ம அதுக்கப்புறம் இன்னொரு கேரண்டி என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா ரீசேல். நீங்கள் அன்னைக்கு ரேட்டுக்கு நீங்கள் கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நைன் கேரட் இன்றைக்கி ஃபைவ் தௌசண்ட்க்கு வாங்கியிருக்கீங்க. இன்னும் ரெண்டு மாதம் கழித்து இப்போ நைன் கேரட் வந்து செவன் தௌசண்ட், அதாவது டுவெண்ட்டி டூ கேரட் வந்து more than fourteen thousand fifteen thousand போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அன்னைக்கு ரேட்டுக்கு அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நைன் கேரட்டை நீங்கள் வாங்கினா அப்படின்னா உங்களுக்கு அது பெனிஃபிட் தாங்க. நைன் கேரட் இப்போ தான் மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கனால ஸோ நைன் கேரட் வந்து நானோ கார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். டாட்டா வந்து எப்படி நானோ காரை வந்து ஒரு மிடில் கிளாஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரோ அதே மாதிரி தான் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த நைன் கேரட்டுக்கு நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. நம்ம மக்கள்கிட்ட அது எவ்வளோ தூரம் ஆதரவு பெறுது, எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா சேல் போகுதுங்கிறத பொறுத்து கடைகளில் வந்து அதை மோர் ஃப்ளெக்சிபிளாக எல்லா டிசைன்ஸ்லையும் இயரிங் முத கொண்டு கொண்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அடமானம் போகுமா அப்படின்னா கண்டிப்பாக அடமானம் போகும். கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும். ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்தில் கிராமோட ரேட்டு ரெண்டாயிரம் ரூபாய். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடை அடகு வைக்கும் போது ரொம்ப ரொம்ப கம்மியாக போகும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் eighteen carat, twenty three carat, fourteen carat வரைக்கும் இப்போ அடகுக்கு எடுத்துக்கிறாங்க. நைன் கேரட்டும் இன்னும் ஒன்று ரெண்டு வருஷங்களில் ஒரு கிராம் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் போகுது. நைன் கேரட் வந்து அப்போ ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் வருதுன்னா கண்டிப்பாக அதை அடகுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க கவர்மெண்ட். ஸோ நீங்கள் வரி பண்ணவே வேண்டாம். இப்போ உங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவிங் பர்பஸாக இருக்கணும். எதில் மினிமலாக இருக்குது, அதே மாதிரி நமக்கு ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது ஃப்யூச்சரில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வாங்குகிற நகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடமானம் வச்சு நம்மளோட பர்பஸ், அதாவது எஜுகேஷனுக்காக இருக்கட்டும், ஒரு மெடிக்கலுக்காக இருக்கட்டும், எதுக்காவது யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான், சும்மா போட்டு பார்க்குறதுக்காக மட்டும் நம்ம வந்து நகைகள் வாங்குறது இல்லை. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா twenty one thousand seven three two including G S T. So இது ஏன் அப்படின்னா நமக்கு அன்றைக்கி eleven thousand four sixty five வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட். ஸோ அதில் பார்த்திங்கும் போது ஃபைவ் தௌசண்ட் வந்து இந்த நைன் கேரட் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமண்ட் ஆட் பண்ணியிருக்கனால அதோட வேல்யூ வந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அன்றைக்கி வந்து எயிட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து ஒரு கேரட் டைமண்ட். ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் வேரியேஷன்ஸ். இதில் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது அதிகமாக தான் போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ தான் நைன் கேரட் உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. வேஸ்டேஜ் லெஸ்ஸாலாம் போட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் இதில் வேலைப்பாடுகள் வந்து அதிகம் அப்படிங்கிறனால. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து ஃபோர்டீன் கேரட். ஃபோர்டீன் கேரட்டை தான் இதுக்கு முன்னாடி நைன் கேரட் இருந்த இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்டீன் கேரட்டை கம்மலாக இயர்ரிங்ஸாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மக்கிட்ட தங்க விலை ஏற ஏற இந்த மாதிரி கம்மியாக இருக்க கேரட்லேயும் ஃப்ளெக்சிபிளாக டிசைன்ஸ்லேருந்து எல்லாமே மிடில் கிளாஸுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் வரி பண்ணவே வேண்டாம். நீங்கள் டுவெண்ட்டி டூ கேரட் தான் வாங்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. உங்ககிட்ட காசு இருந்தால் அதை வாங்குங்க, இல்லையா ஃபோர்டீன் கேரட் வாங்குங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு தங்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி தான். ஸோ வெள்ளியை வாங்கலாமா வேணாமான்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு. இதுதாங்க அந்த சர்ப்ரைஸ். எங்கேயுமே கோல்டு பார் காயின் வந்து அவைலபிளே இல்லை. இது எல்லாம் பாப்பாவுக்கு காசு வந்துச்சுங்க பிறந்த நாளுக்கு. ஸோ அதை வச்சு ஒரு சின்ன பர்ச்சேஸ் பண்ணிடலான்னு போனால் காயினும் இல்லை, பாரும் இல்லை, இந்த ஒன் கிராம் காயின் தான் அவைலபிளாக இருக்குன்னாங்க. ஸோ அன்னைக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் வீக் வாங்கும்போது ஒன் சிக்ஸ்டி ஃபைவ், இப்போ வாங்கும்போது ஒன் நைன்ட்டி ஃபைவ். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? அதனால் உங்களால் தங்கமே வாங்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு சில்வரையாவது வாங்கிங்க. சில்வருக்கான ரிட்டர்ன்ஸ் எப்பயுமே இருக்கும். ஏன் அப்படிங்கிறதையும் நான் ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன்.
I hope இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும், நம்ம நைன் கேரட் வாங்கலாமா வேண்டாமான்னு. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நைன் கேரட்டோ ஃபோர்டீன் கேரட்டோ சில்வரோ கண்டிப்பாக வாங்குங்க. நம்மளோட ஃப்யூச்சருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எப்படி டுவெண்ட்டி டூ கேரட்டை தவற விட்டுட்டோமோ மிடில் கிளாஸ், அந்த மாதிரி இப்போ அவைலபிளாக இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து தவற விடாமல் கைப்பற்றி நமக்குங்கிற ஒரு, அதாவது அதிகபட்சமாக சேர்க்கலைனாலும் நம்மளோட அன்றாட தேவைக்காவது நம்ம சேர்த்து வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க.